இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். ஒரு அன்பர் ஆவேசமாக கேட்டிருக்கிறார், அரசியல்வாதிகளையும் அரசாட்சி செய்கிறவர்களையும் நீங்கள் கடவுள் என்று கூறியிருக்கிறீர்களே, தெரிவித்திருக்கிறீர்களே, இதை கடவுளையே அசிங்கப்படுத்தக்கூடிய செயல் அல்லவா? நீங்கள் இப்படி செய்யலாமா? இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? ஓட்டுக்காக பிச்சை எடுக்கிறவன் கடவுளா? ஓட்டுக்காக பித்தலாட்டம் செய்கிறவன் கடவுளா? மாய்மாலங்கள் பேசி மக்களை ஏமாற்றி ஓட்டுக்களை பெற்று ஆட்சியிலே அமர்வதற்கு முயற்சி செய்கிற அந்த அரசியல்வாதிகள், அந்த அரசாங்கத்திலே இருக்கிறவர்கள் கடவுளா? ஓட்டுக்காக பணம் கொடுத்து ஓட்டுக்களை வாங்கி ஆட்சி அதிகாரங்களிலே இருந்து கொண்டு கொள்ளையடிக்கின்றவர்கள் கடவுளா? மக்கள் நலனை பற்றி கவலைப்படாமல் தங்களுடைய குடும்பங்களை வளப்படுத்திக் கொள்ளுவதற்கு வாரி வாரி சுருட்டி கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் கடவுளா? சொந்த சுகபோகங்களுக்காக ஆட்சி அதிகாரங்களை பயன்படுத்தி கொண்டு நாட்டை சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆட்சியிலே இருக்கிறவர்கள் ஆட்சியாளர்கள் கடவுள்களா? கடவுள்களையே அசிங்கப்படுத்தி விட்டீர்களே, அவமானப்படுத்தி விட்டீர்களே என்று அந்த அன்பர் ஆதங்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கேள்வியிலே நியாயம் இருக்கிறது, உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் என்றால் யார் என்பதற்கான பல வரையறைகளை இந்த உலகத்திலே ஞானிகளும் தத்துவார்த்திகளும் சிந்தனையாளர்களும் தீர்க்கதரிசிகளும் தந்திருக்கிறார்கள். அவர்கள் தந்திருக்கிற கடவுள் என்பதற்கான வரையறைகளிலே ஒன்று, இந்த உலகத்தில் மனிதன் வாழ்வதற்கு எது மூலமாக இருக்கிறதோ அது கடவுள். இந்த மனிதனை எது காப்பாற்றிக் கொண்டிருக்கிறதோ அது கடவுள். இந்த மனிதனை எது பாதுகாத்துக் கொண்டிருக்கிறதோ அது கடவுள்.
என்பதான வரையறைகளையும் முன்வைத்திருக்கிறார்கள். அந்த வரையறைகளுக்கு உட்பட்டு நீங்கள் ஆழ்ந்து யோசித்தால் இந்த உலகத்தில் சாதி மதங்கள் இல்லாமல் மனிதன் வாழ முடியும். சாதி சமயங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் மனிதன் வாழ முடியும். எதுவில்லாமலும் இந்த உலகத்தில் மனிதன் வாழ முடியும். ஆனால் இந்த உலகத்தில் அரசு நிர்வாகம் இல்லாமல், அரசு இல்லாமல் மனிதர்களுக்கான ஒரு தேசம், அதற்கான அரசும் நிர்வாகமும் இல்லாமல் மனிதர்கள் வாழ முடியுமா என்பதை யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அரசியலிலே இருக்கிறவர்கள் மீது, ஆட்சியாளர்கள் மீது பல ஆயிரம் விமர்சனங்களை, குற்றச்சாட்டுக்களை நாம் முன்வைக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் மனித சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மூலமாக இருப்பது அரசுகள். இந்த மக்களை காப்பாற்றிக் கொண்டிருப்பது, இந்த மக்களை பாதுகாத்து கொண்டிருப்பது அரசு என்று சொன்னால் அது மிகையல்ல. அதுதான் இந்த உலகத்தின் நிதர்சனமாக இருக்கிறது. ஆகவேதான் வள்ளுவ பெருந்தகை தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் கூட தெளிவுபட வழிவகுத்திருக்கிறார்கள், தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆழ்ந்த உண்மைகளை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனித வாழ்க்கையில் இந்த உலகத்தில் உயர்ந்த ஆன்மீகமாக இருப்பது அரசியல், உயர்ந்த தர்மமாக விளங்குவது அரசு. அந்த அரசியலிலும் அரசிலும் இருக்கக்கூடியவர்கள் தர்மத்திற்கானவர்களாக இருக்கிற பொழுது அவர்கள் தெய்வங்களாக விளங்குகிறார்கள், அவர்கள் இறைவர்களாக இருக்கிறார்கள். அரசிலே தர்மத்தோடு செயலாற்றி அரசாட்சி செய்கிறவர்கள் மக்களுக்கு இறைவனாக இருக்கிறார்கள் என்பது இந்த உலகத்தினுடைய உண்மையாக இருக்கிறது. நம்முடைய அரசியலில் உலகம் முழுவதும் சுயநலத்திற்காக மக்களை ஏமாற்றி, மக்களை சுரண்டி, தங்களுடைய குடும்பங்களை வளப்படுத்திக் கொள்வதற்காக, தங்களுடைய சுயநலத்திற்காக, சுகபோகங்களுக்காக அரசியலையும் அரசையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறவர்கள் அரக்கர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் அரக்கர்கள் அழிக்கப்பட வேண்டும். அறம் சார்ந்தவர்கள் தெய்வங்களாக இருந்து இறைவனாக இருந்து அரசாட்சி செய்கிறவர்கள் மட்டுமே அரியணையில் அமர வேண்டும் என்பதுதான் இறைவனினுடைய செய்தியாக இருக்கிறது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே தவறு செய்கிறவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக நாம் அங்கலாய்த்துக் கொண்டிருப்பதிலே பயனில்லை. இந்த அறம் சார்ந்த அரசியலில் அருள் சார்ந்த அரசாங்கத்தை உருவாக்குகிற பணியில் ஒவ்வொரு மக்களும் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். சத்தியத்திற்கான மனிதர்களுக்கு, மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தூய்மையான தொண்டும் சேவையும் செய்கின்றவர்களுக்கு மட்டுமே ஓட்டளித்து இந்த மனித சமுதாயத்திலே கடவுள்களுக்கெல்லாம் கடவுள்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மக்கள் சமுதாயம் தர்மத்திற்காக ஓட்டளிக்கிற பொழுது நம்முடைய அரசியலிலே இருக்கிறவர்கள், அரசிலே இருக்கிறவர்கள் தெய்வங்களாக இறைவனாக கடவுளாக இருப்பார்கள். இந்த உலகம் பூவுலகம் புண்ணிய பூமியாக மலரும். அந்த தர்மத்திற்கான பாதையில் பயணிப்பதற்கு அனைவரும் முன்வாருங்கள். பரிபூரண நல்லாசிகள்.